வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAI MARK channel. நண்பர்களே, ஆறு ரெண்டு இருபத்தி அஞ்சு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்போதுக்கான கெஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்து ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி கணிப்பு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று கிறிஸ்மஸ் பம்பர் ரிசல்ட் என்னென்னு பார்த்துருவோம். ரிசல்ட்டோட நம்ம கெஸ்ஸிங் என்ன என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம் நண்பர்களே. நண்பர்களே, நேற்று பம்பர் ரிசல்ட்டு நூற்றி முப்பத்தி ரெண்டு ஒன்று மூணு ரெண்டு ரிசல்ட்டு. நம்ம ஏபிசி போர்ட்லேயே ஏ போர்டில் ஒன்றும் பி போர்டில் மூணும் ஏபி ஒரு செம்மையான வின்னிங்கை கொடுத்துருக்கு நண்பர்களே. ஒரு அற்புதமான கெஸ்ஸிங்கை தான் நேற்று நம்ம கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஏபிபிசி ஏசியில் நான் ரெகுலராக உங்களுக்கு சொல்கிறது தான், ரிசல்ட்டு எந்த மாதிரியான காம்பினேஷனில் கொடுக்குறானோ அதே டைப்பில் தான் இங்கே ஏபிபிசி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏபி பதிமூணு ஒரு ஸ்ட்ராங்கான நம்ம கெஸிங் தான் எடுத்திருக்கோம். ஏபி ஒரு நல்ல வின்னிங் கொடுத்துருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நான் ஒவ்வொரு முறையும் ட்ரா நம்பரை மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு ரீசன் இதுதான். நூற்றி ஒன்று ட்ரா நம்பர் ஒன்று ஏ போர்டில் செம்மையாக பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. ட்ரா நம்பர்லேருந்து ஒன்று மேட்ச் ஆகிருக்கு. ஸோ கொஞ்சம் இனி ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ரிசல்ட்டோட உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் ஆனிச்சுன்னா தயவு செய்து ட்ரா நம்பரை அப்படியே ப்ளேஸ்மெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. ஆல் போர்டு அஞ்சு ஜீரோ கொடுத்துருந்தோம். அஞ்சு ஜீரோ கொஞ்சம் மிஸ்ஸிங் தான், பவர் வச்சுருக்கான். ஜீரோவுக்கு ஒன்று அஞ்சுக்கு மூணுன்னு கூட வச்சுக்கலாம். இல்லை ஜீரோவுக்கு மூணு அஞ்சுக்கு ரெண்டு இந்த மாதிரியான பவரில் கூட நம்மளது நம்மளோட ஆல் போர்டு வந்து மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷனில் முப்பத்தி அஞ்சு மூணு அஞ்சு கொடுத்துருந்தோம். பி போர்டு மூணு அழகாக பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. ஓவராலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பெஸ்ட்டு காம்பினேஷனில் பி போர்டு மூணு பாஸ், ஏபிசி போர்டில் ஏபி பதிமூணு பாஸ் நண்பர்களே. ஒரு சிறப்பான அருமையான கெஸ்ஸிங்கை நேற்று நம்ம கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கும் ஒரு சிறப்பான கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம். வாங்க கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. ட்ரா நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது காருண்யா ப்ளஸுக்கான கெஸ்ஸிங்கை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ட்ரா நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. தயவு செய்து ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. கெஸ்ஸிங்கோடையும் ட்ரா நம்பரோடையும் நிறையா இடங்களில் மேட்ச் ஆகுது நண்பர்களே. ஸோ ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது மிஸ் பண்ணிடாதீங்க. ஒம்பது ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஸோ ஒம்போதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அஞ்சும் கொஞ்சம் பாசிபிளாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் கொஞ்சம் பாசிபிளாக இருக்குது. ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ட்ரா நம்பரை கொஞ்சம் மிஸ் பண்ணிடாதீங்க, உங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏபிசியில் ஏ போர்டில் ஏழு ஆறு ஒம்பது மூணு, பி போர்டில் ஒன்று எட்டு அஞ்சு மூணு, சி போர்டில் எட்டு ரெண்டு ஒம்பது ஏழு. நண்பர்களே, இங்கே மூணு மூணு ஏழு கொடுத்துருக்கேன். ஏ போர்டில் மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஏழு கொடுத்துருக்கேன். எனக்கு தொடர்ந்து கிடைச்சதுனால சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, இங்கே நான் கொடுத்துருக்கிற கணிப்பு என்னோடய தனிப்பட்ட கணிப்பு நண்பர்களே. உங்கள் கணிப்பும் என்னோடய கணிப்பும் மேட்ச் ஆனால் மட்டும் இங்கே கொடுத்துருக்க நம்பரை எடுத்துக்கங்க. இல்லைன்னா இதை ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏபிபிசி ஏசியில் ஏபியில் ஏழு ஒன்று ஆறு எட்டு ஒம்பது அஞ்சு மூணு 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 எட்டு ஆறு ஒன்று, பிசியில் ஒன்று எட்டு எட்டு ரெண்டு அஞ்சு ஒம்பது மூணு ஏழு அஞ்சு ரெண்டு மூணு எட்டு, ஏசியில் ஏழு எட்டு ஆறு ரெண்டு ஒன்பது ஒன்பது மூணு ஏழு ஒன்பது ரெண்டு ஆறு ஒம்பது. நண்பர்களே, இங்கே நம்ம ரெகுலரான ரிசல்ட்டை பேஸ் பண்ணி என்ன காம்பினேஷனில் கொடுப்பனோ அதே காம்பினேஷனில் தான் சேம் நான் ரெகுலராக சொல்கிற மாதிரி தான் அதே காம்பினேஷனில் தான் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏபிபிசியை கொஞ்சம் கேர் பண்ணிங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஐடியாவோ இல்லை நான் சொல்லக்கூடிய நம்பரோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மிஸ் ஆகிருந்துச்சுன்னா, உங்கள் கெஸ்ஸிங்கில் மிஸ் ஆகிருந்துச்சுன்னா இங்கே நான் கொடுக்குற நம்பர் உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான நம்பராக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. ஒரு நல்ல ஐடியா கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஓகே நண்பர்களே, my strong digit என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, my strong டிஜிட்டில் ஏழு ஒன்று எட்டு ஆறு ஒன்று எட்டு ஒம்பது ஒன்று ஏழு ஒம்பது எட்டு எட்டு ஆறு மூணு அஞ்சு ஆறு மூணு ஏழு. நண்பர்களே, இங்கே ஸ்ட்ராங் டிஜிட்டில் வந்து மேக்ஸிமம் ஏபிசி போர்டில் இருக்கிற நம்பரை தான் இங்கே ப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு ஏபிசி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் அங்கே கொடுத்த நம்பரையே இங்கே ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மேட்ச் ஆனிச்சுன்னா தாராளமாக ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. நாளைக்கு ஸ்ட்ராங் டிஜிட்டில் இருந்து ஒரு நல்ல நம்பரை எதிர்பார்க்குறேன் நண்பர்களே.
நண்பர்களே, ஆல் போர்டில் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே ஜீரோ ஏழு கிடைக்குது நண்பர்களே. ஜீரோவுக்கு கொஞ்சம் பாசிபிள் இருக்கிற மாதிரி இருக்குது. நான் ஏபிசி போர்டில் கொடுக்கல, பட் மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால ஜீரோ எனக்கு பாசிபிளாக இருக்கிற மாதிரி இருக்குது போர்டில் பார்த்தீங்கன்னா. அதனால் ஜீரோவும் ஏழும் ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, ட்ரா ட்ரிக்கில் ஆறு அஞ்சு அஞ்சு ஒம்பது ரெண்டு ஏழு ஒம்பது ரெண்டு அஞ்சு, ஆறு மூணு எட்டு ஏழு மூணு ஒம்பது ஒம்பது அஞ்சு ரெண்டு. நண்பர்களே, ட்ரா ட்ரிக்கில் ஒம்போதும் அஞ்சும் நிறையா இடங்களில் ப்ளேஸ்மெண்ட் ஆகிருக்கு. டபுள் ஃபைவ் கொடுத்துருக்கா நண்பர்களே. ட்ரா ட்ரிக்கில் மேக்ஸிமம் ஒரு அஞ்சு ஏபிசி போர்டில் ஏதோ ஒரு போர்டில் இறங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் பி போர்ட்லேயோ இல்லை சி போர்ட்லேயோ அஞ்சு இறங்குறதுக்கு கொஞ்சம் பாசிபிள் அதிகமாகவே இருக்குது நண்பர்களே. உங்களோட கெஸ்ஸிங்கில் செக் பண்ணிக்கங்க நண்பர்களே. நண்பர்களே, ட்ரா ட்ரிக்கிலையும் ஒரு நல்ல நம்பரை நாளைக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஓகே நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. பெஸ்ட்டு காம்பினேஷனில் ஜீரோ ஒம்பது எனக்கு கொஞ்சம் பாசிபிளாக இருக்குது நண்பர்களே. கொஞ்சம் உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஜீரோ ஒம்பது பிசியில் கொடுத்துருக்கேன் நான். இந்த நம்பரை நான் நாளைக்கு கன்ஃபார்மாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் நண்பர்களே. எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாகவே இருக்குது ஜீரோ ஒம்பது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கணுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. நாளைக்கு ஒரு சிறப்பான கெஸ்ஸிங்கோடையும் ஒரு தரமான ரிசல்ட்டோடையும் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUTHIRAI MARK channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.